TMC Goats and Sheep Distribution Centre, TMC DC Chennai. இன்றைக்கி நம்மக்கிட்ட ஒரு ஈரோட்லேருந்து வந்த ஒரு பையர் ஒருத்தர் கேட்டார், இது எல்லாமே பண்ணை ஆடுங்களான்ட்டு. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப் வீடியோஸ்லேயும் இதெல்லாம் பண்ணை ஆடுங்கள் அப்படின்னு சொல்லி அதை சந்தேகம் எழுப்புற மாதிரியும் இல்லை இது பண்ணை ஆடுங்கிற மாதிரியும் வந்து கேட்குறாங்க. பண்ணை ஆடுங்கள் கிடையாதுங்க. இது எல்லாமே வந்து இவ்வளவு ஆடுகளை வந்து பண்ணை முறைப்படி வளர்க்கவும் முடியாது. அந்த ஊர்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஆடு வளர்ப்புங்கிறது வந்து நம்ம இங்கே நினைக்கிறத விட அங்கே வந்து பல மடங்கு அதிகம். அதாவது ஒவ்வொரு வீடுகளுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 20-30 ஆடு இருக்க மாதிரியான ஒரு ஊர் தான் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேச, மத்திய பிரதேசம் எல்லாமே. அதே மாதிரி அங்கே வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலம் வந்து ரொம்ப ஜாஸ்தி. உத்தரப்பிரதேஷ் மாநிலத்தோட சைஸே வந்து தமிழ்நாடு மாதிரி 3 மடங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அப்படிங்கிறப்ப வந்து விவசாயம், சோளம், கோதுமை இதுதான் மெயினான விவசாயமே. அப்போ அந்த ஆடுகளுக்கான தீவனம் வந்து அவங்களுக்கு ரொம்ப எளிதாகவே கிடச்சிருது. ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் 20 ஆடு இருக்கும். அவங்க காலையில் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் போடுற தீவனத்தை போட்டு காட்டில் ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. சுத்தமான ஃப்ரீ ரேஞ்ச் அப்படிங்கிறது, அதான் ஃப்ரீ ரேஞ்சுனா மேய்ச்சல் முறையில் வளர்க்குற ஆடுங்க தான் இந்த ஊரை சேர்ந்த ஆடுங்க. இது இன்றைக்கி நம்ம எடுத்து வியாபாரம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம சொல்லலை. நம்ம வந்து ரொம்ப ரொம்ப புதுசு இந்த தொழிலுக்கு. இதை நம்ம நவீனமயமாக்குறதுனால வந்து நம்மளோட பேர் வந்து நிறைய பேருக்கு தெரியுதே தவிர்த்து நம்ம வந்து புதுசு தான். இந்த தொழில் வந்து 40-50 வருஷமாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை விட பெரிய அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க சென்னையில் இருக்காங்க. வெளி மாநிலத்தில் இருந்து ஆடுங்களை கொண்டு வர்றது வந்து கர்நாடகா, ஆந்திரா, ஹைதராபாத்து, மகாராஷ்டிரா அந்த மாதிரி பல ஊர்கள்லேருந்து கொண்டு வராங்க. இதுக்கு வந்து பண்ணை ஆடுங்க கிடையாதுங்க. இதுதான் ஒரிஜினல் ஃப்ரீ ரேஞ்ச், அதாவது மேய்ச்சல் முறையில் வளர்ந்த ஆடுங்க. அதனால் வந்து இந்த பண்ணை ஆடுங்கள்ங்கிற சந்தேகத்தை கேள்வி கேட்குறவங்களுக்காக பதிலாக இதை நான் சொல்கிறேன். இது பண்ணை ஆடுங்கள் கிடையாது. ஒரிஜினலான மேய்ச்சல் முறையில் வளர்கிற அந்த ஊர் நாட்டு ஆடுங்க. இதெல்லாம் தான் வந்து ராஜஸ்தானில் நம்ம அஜ்மீரில் பார்த்த பண்ணைகள். 2022 அக்டோபர் மாதம் நம்ம பார்த்த பண்ணைகள். இதில் நீங்கள் பார்க்குற ஆடுங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சந்தையிலேருந்து அவங்க வாங்கிட்டு வந்து தான் பண்ணையில் இருக்க ஆடுகளாக நம்மகிட்ட காமிச்சது. நம்ம நினச்சோம் அப்போ வந்து இந்த மாதிரி பண்ணைகளில் ரொம்ப கம்மியாக கிடைக்கும், இங்கே வாங்குகிறோம்னு நினச்சி நம்ம பார்த்த இடம் இதெல்லாமே.